வணக்கம், இது Tamilan24 தொலைக்காட்சியின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இல்து பிரான்சுக்குள் வேகமெடுக்கும் தடுப்பு மருந்துகள். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஒரே ஆண்டில் அதிக இறப்புகளை சந்தித்த பிரித்தானியா. சுவிஸில் சுகாதார பணியாளர்களுடன் இவர்களுக்கும் கொரோனா தடுப்பூசி வலுக்கும் கோரிக்கை. தொடரும் என் மீதான குற்றச்சாட்டு குறித்து கோபம் இருந்தாலும் நான் வன்முறையை விரும்பவில்லை, டிரம்ப். கியூபாவை பயங்கரவாத ஆதரவு நாடாக அமெரிக்கா மீண்டும் அறிவித்தது. இனி விரிவான செய்திகள். இல்து பிரான்சுக்குள் வேகமெடுக்கும் தடுப்பு மருந்துகள். இல்து பிரான்சுக்குள் இதுவரை கொரோனா தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டவர்களின் விவரங்கள் சற்று முன்னர் வெளியாகியுள்ளன. முதியவர்கள், முதியோர் இல்லங்களில் வசிக்கின்ற 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மாத்திரமே இதுவரை தடுப்பூசிகள் போடப்பட்டு வருகின்றது. கடந்த டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி இல்து பிரான்சுக்குள் முதன்முறையாக கொரோனா தடுப்பு மருந்து போடப்பட்டது. அன்றிலிருந்து ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் 30,248 பேருக்கு இதுவரை தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளன. பிரான்சில் அதிக தடுப்பூசிகள் போடப்பட்ட மாகாணமாக இல்து பிரான்ஸ் உள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஓரே ஆண்டில் அதிக இறப்புகளை சந்தித்த பிரித்தானியா. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் கடந்த 2020 மட்டும் பிரித்தானியாவில் அதிக மரணங்கள் நிகழ்ந்துள்ளதாக ஆய்வறிக்கை ஒன்று சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளின் சராசரியை விட சுமார் 91,000 இறப்புகள் கூடுதலாக நிகழ்ந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளன. இந்நிலையில் 2020 மொத்தமாக 6,97,000 பேர் இறந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது மரண எண்ணிக்கையில் சுமார் 15% அதிகரித்துள்ளதை காட்டுவதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். மட்டுமின்றி கடந்த 75 ஆண்டுகளில் இது மிகப்பெரிய உயர்வு என்றும் சுட்டிக்காட்டியுள்ளனர். கொரோனா இறப்புகள் முக்கிய காரணியாக கூறப்பட்டாலும் எஞ்சிய ஐரோப்பிய நாடுகள் விடவும் பிரித்தானியாவில் இறப்பு விகிதம் அதிகரிக்க காரணம் என்ன என்பது தொடர்பில் அரசாங்கம் கேள்வியை எதிர்கொண்டுள்ளது. கொரோனா இறப்பு விகிதம் அதிகரிக்க பிரித்தானியாவில் இறப்பு எண்ணிக்கையும் இன்னும் மோசமடையும் என்று நிபுணர்கள் தரப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் பிரித்தானியாவில் COVID-19 பாதிப்புக்கு 6,485 பேர் மரணமடைந்துள்ளனர். உலகில் அதிகமான இறப்புகளை பதிவு செய்துள்ள நாடுகளில் ஒன்றாக பிரித்தானியா உள்ளது. மட்டுமின்றி எஞ்சிய ஐரோப்பிய நாடுகள் அல்லது அமெரிக்காவை விட இறப்பு விகிதத்தில் அதிக எண்ணிக்கையை பிரித்தானியா இப்போது பதிவு செய்துள்ளது.
கொரோனா காலகட்டத்தில் நிர்வாகத்தின் தவறு காரணமாக இறப்புகள் ஏற்பட்டதாக கூறுகின்றார்கள் நிபுணர்கள் தரப்பு. ஊரடங்கை அமலுக்கு கொண்டு வருவதில் அரசாங்கம் தொடர்ந்தும் தாமதம் காட்டியதாகவும் பாரிஸ் அரசாங்கம் முன்னர் செய்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவோ எஞ்சிய நாடுகளின் நிலைமைகளைக் கண்டு அனுபவம் பெறவோ தவறியதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கொரோனா தொடர்பாக மட்டும் பிரித்தானியாவில் 98,000 பேர் மரணமடைந்துள்ளனர். 93,030 பேர் கொரோனாவால் இறந்துள்ளதாக உத்தியோகபூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுவிஸ் சுகாதார பணியாளர்களுடன் இவர்களுக்கும் கொரோனா தடுப்பூசி வலுக்கும் கோரிக்கை. சுவிட்சர்லாந்தின் பாசல் மண்டலத்தில் ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கும் சுகாதார பணியாளர்களுடன் கொரோனா தடுப்பூசி அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக அறிகுறிகள் ஏதுமற்ற கொரோனா பாதிப்பு சிறார்களிடம் காணப்படுகிறது. இதனால் பாடசாலைகளில் ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவதாக பாசல் மண்டலத்தில் ஆய்வு மேற்கொண்ட தனியார் வானொலி ஒன்று சுட்டிக்காட்டியிருக்கிறது. மொத்தம் உள்ள மக்கள் தொகையில் 3.6% பேர் பாதிப்புக்கு உள்ளாகும் நிலையில் ஆரம்ப பள்ளியில் ஆசிரியர்களில் 6.3% பேர் கொரோனா பாதிப்பு உறுதி செய்துள்ளதாக அந்த வானொலி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த எண்ணிக்கை கவலையளிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள பாசல் மண்டல ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் தலைவர் ஆசிரியர்களுக்கான பாதுகாப்பு அம்சங்களை மேம்படுத்த வேண்டிய கட்டாயம் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த விவகாரம் தொடர்பில் மண்டல நிர்வாகத்தை பலமுறை அணுகியும் எவ்வித நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் தற்போது முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமையிலேயே ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கும் கூடிய விரைவில் கொரோனா தடுப்பூசி அளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அரசியல் கட்சி ஒன்று முன்வைத்திருக்கிறது. சுகாதார பணியாளர்களுடன் ஆசிரியர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இப்போது வலுத்திருக்கிறது. தொடரும் என் மீதான குற்றச்சாட்டு குறித்து கோபம் இருந்தாலும் நான் வன்முறையை விரும்பவில்லை, ட்ரம்ப். அமெரிக்க பாராளுமன்ற வன்முறை குறித்து கருத்து தெரிவித்த டொனால்ட் ட்ரம்ப் தான் வன்முறையை விரும்பவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோ பைடன் தேர்தலில் வெற்றி பெற்றதை அமெரிக்கா காங்கிரஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி ஆயிரக்கணக்கான ட்ரம்ப் ஆதரவாளர்கள் பாராளுமன்ற வளாகத்தை முற்றுகையிட்டு பெரும் கலவரத்தில் ஈடுபட்டனர். பாராளுமன்றத்தின் உள்ளே வரை சென்று நடத்தப்பட்ட இந்த வரலாற்று மிக்க கலவரத்தில் ஒரு கேபிட்டல் போலீஸ் அதிகாரி உட்பட 5 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் கேபிட்டல் அலுவலகங்கள் முழுவதும் சேதப்படுத்தப்பட்டது. இதையடுத்து அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவி நீக்க கோரிக்கை வலுத்தது. அதனால் தன் மீது குற்றச்சாட்டுக்கான நடவடிக்கைகள் குறித்து கடும் கோபம் இருப்பதாகவும் ஆனால் அவர் வன்முறையை விரும்பவில்லை என்றும் கூறியுள்ளார்.
டெக்சாஸில் அலமோவில் உள்ள எல்லை சுவருக்கு பயணம் மேற்கொண்ட ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் இதனை குறிப்பிட்டுள்ளார். நான் எந்த வன்முறையையும் விரும்பவில்லை. என் மீதான இந்த குற்றச்சாட்டுகள் எனக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் அவர்கள் தொடர்ந்தும் என் மீது குற்றம் சாட்டி வருகின்றனர். அது உண்மையில் அவர்கள் செய்யும் ஒரு பயங்கரமான விஷயம். கேபிட்டல் தாக்குதல் தொடர்பாக போராட்டத்தை தூண்டியது என்ற தொடர்ச்சியான குற்றச்சாட்டும் என் மீது வைத்துள்ளது. ஆனால் அந்த கலவரத்தை தூண்டுவதற்கு கியூபாவை பயங்கரவாத ஆதரவு நாடாக அமெரிக்கா மீண்டும் அறிவித்தது. ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் கியூபாவை பயங்கரவாதத்துக்கு ஆதரவளிக்கும் நாடாக மீண்டும் அறிவித்துள்ளது. கியூபாவில் கடந்த 1959 புரட்சி மூலம் பிடல் காஸ்ட்ரோ ஆட்சியை பிடித்தார். அதைத் தொடர்ந்து 1960 அமெரிக்கா கியூபா இடையிலான தூதரக உறவு முறிந்தது. அத்துடன் கியூபாவை பயங்கரவாதத்துக்கு ஆதரவளிக்கும் நாடாக அறிவித்த அமெரிக்கா அந்த நாட்டின் மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதித்து வந்தது. பயங்கரவாத ஆதரவாளராக அறிவித்ததன் மூலம் கியூபாவுடன் குறிப்பிட்ட வர்த்தகத்தில் ஈடுபடும் தனிநபர்களுக்கும் நாடுகளுக்கும் அமெரிக்கா அபராதம் விதித்தது. கியூபாவுக்கான வெளிநாட்டு உதவிகளை அமெரிக்கா கட்டுப்படுத்தியது. ராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி மற்றும் விற்பனை தடை செய்தது. இப்படி இரு நாடுகளுக்கும் இடையில் அரை நூற்றாண்டுக்கும் மேலாக மோதல் போக்கு நீடித்து வந்த நிலையில் ஜனாதிபதி ஒபாமாவின் ஆட்சி காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையே நட்பு மலர்ந்தது. அதனைத் தொடர்ந்து பயங்கரவாதத்துக்கு ஆதரவளிக்கும் நாடுகளின் பட்டியலிலிருந்து கியூபாவை அமெரிக்கா நீக்கியது. இந்த நிலையில் தற்போதைய ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகம் கியூபாவை பயங்கரவாதத்துக்கு ஆதரவளிக்கும் நாடாக மீண்டும் அறிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை அமெரிக்கா வெளியுறவு மந்திரி பாம்பியோ நேற்று வெளியிட்டார். ஜனாதிபதி டிரம்பின் பதவிக்காலம் முடிய இன்னும் சில தினங்களே இருக்கின்ற நிலையில் அவர் கியூபாவுக்கு எதிரான இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு subscribe பண்ணுங்கள்.